யாருக்கு பிரச்சனைகள் முடிய போகிறதோ அவர்கள் தான் இன்னைக்கு இந்த murukan ஆராதனை வீடியோவை பார்ப்பீர்கள் அப்படின்னு நிச்சயம் கூறலாம். நீங்க நிறைய வீடியோக்களை பார்க்காமல் ஸ்கிப் செய்திருப்பீர்கள். ஆனால் இன்னைக்கு ஏன் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதை யோசித்து பாருங்கள். murukan மற்றும் பிரபஞ்சம் உங்களிடம் சொல்ல நினைப்பது என்ன? அதை பற்றி பார்ப்பதற்கு முன் மனதார ommuruka என்று சொல்லி எங்கள் UL payanam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இது அனைத்தும் முருகனின் அருளால் தான் நடக்கிறது. எந்த காரியங்களும் கைகூடவில்லை என்று இருப்பவர்கள் இதை மட்டும் செய்யுங்கள் போதும். காலை எங்கு சென்றாலும் முருகனை நினைத்து நெற்றியில் திருநீர் வைத்துக் கொண்டு செல்லுங்கள். நீங்கள் நினைக்கலாம் திருநீர் வைத்தால் எல்லாம் மாறிவிடுமா என்று. இதற்கு ஒரு உண்மை கதை இருக்கிறது. அதை கேட்ட பின் உங்களுக்கு மெய் சிலிர்த்துவிடும். ஒருவன் வேலை கிடைக்காமல் பல நாட்களாக இருந்தான். அவனின் சகோதரி திருநீரை நெற்றியில் பூசச் சொல்லும் போது அவர் கிண்டலாக சொல்லுவான், இதை பூசிக்கொண்டு போனால் மட்டுமெல்லாம் நடந்துவிடப் போகிறதா என்ன? ஆனால் அவளோ அவனது நெற்றியில் விபூதியை வைத்து விடுகிறாள். போகும் வழியில் ஒரு காரின் முன்பு இவன் தெரியாமல் போய்விடுகிறான். அந்த கார் ஓட்டிக் கொண்டு வந்தவர் இவனை பார்த்துவிட்டு சென்ற பின் அவருக்கு பல வருடங்களாக முடியாத சொத்து வழக்கு முடிந்து அவரின் அனைத்து சொத்துக்களையும் மீட்டி எடுக்கிறார். பிறகு அதே பையனை இவர் மறுநாள் பார்க்கும்போது பணம் கொடுக்கிறார். திருநீர் பூசிய உன் முகத்தை பார்த்து சென்றதால் தான் எனக்கு இவை அனைத்தும் நடந்தது என்று. உடனே அவன் எனக்கு பணம் வேண்டாம், வேலைதான் வேண்டும் என்று கூறுகிறான். அவர் உடனே அவனுக்கு ஒரு வேலையை தருகிறார். அத்துடன் இனி நீ என்னுடன் இருக்கலாம், ஆனால் தினமும் நீ நெற்றி நிறைய திருநீருடன் தான் இருக்க வேண்டும், அது இல்லாமல் நீ இருக்கக்கூடாது என்று. முருகனை மனதார நினைத்து வேண்டி தினமும் திருநீர் வைத்தால் நீங்கள் நினைத்த அனைத்தும் நடக்கும், நடந்தே தீரும். இதுபோல் நிறைய வீடியோக்களை பார்க்க எங்கள் UL payanam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ommuruka, omsaravanapava.